75 பெருக்கல் 95. ஒரு 5 செகண்டில் இதுக்கான ஆன்சரை உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? இதற்கான ஆன்சர் 7125, 7125. இதை எப்படி ஈஸியாக போடலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் 7 பெருக்கல் 9, 7 9 63. ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணீங்கன்னா 7க்கு 9க்கு இடையில விடுபட்ட எண் என்னது? 8. அந்த 8 எடுத்துகிட்டு போயிட்டு நமக்கு பெருக்கி வர ஆன்சரை கூட ஆட் பண்ணுங்க. 63 கூட்டல் 8 71. மூணாவது ஸ்டெப் 5 5 are 25. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கிடைச்சிருக்க ஆன்சரை அப்படியே எடுத்து எழுதுனா போதும். 71 25 இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். இதை சேர்த்து எழுதுருங்க. 7125 இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். இந்த மாதிரி 5 செகண்ட்லேயே நம்ம ஆன்சரை கண்டுபிடிக்கலாம். நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். 105 பெருக்கல் 125. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுவோம்? எப்பயுமே அந்த யூனிட் டிஜிட் 5 5 எடுத்துட்டு பேலன்ஸை மல்டிப்ளை பண்ணுவோம். 10 பெருக்கல் 12 120. ரெண்டாவது ஸ்டெப்பில் 10க்கும் 12க்கும் இடையில விடுபட்ட எண் எதுவோ அந்த எண்ணை முதல் ஸ்டெப்பில் வந்த ஆன்சர் கூட ஆட் பண்ணணும். முதல் ஸ்டெப்பில் 120 இருக்குது. இதில் விடுபட்ட எண் என்னது? 11. இது ரெண்டையும் ஆட் பண்ணுங்க. 120 ப்ளஸ் 11 131. மூணாவது ஸ்டெப் என்ன பண்ணுவோம்? 5 பெருக்கல் 5 25. இந்த ஆன்சர் அப்படியே எடுத்து எழுதுனா போதும். அப்போது 105 பெருக்கல் 125ற்கான விடை என்னது? 131 25, 13,125. இதுதான் இதற்கான ஆன்சர். இதே மாதிரி உங்களுக்கு ஒரு சம்சாரம், அதை நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். அந்த ஆன்சரை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். 115 பெருக்கல் 135 இதற்கான ஆன்சரை கமெண்டில் பதிவிடுங்க. நெக்ஸ்ட் அடுத்த ட்ரிக்குக்கு போகலாமா? ரெண்டாவது ட்ரிக் 25 பெருக்கல் 30. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சேம் தான். 2 3 are 6. ரெண்டையும் மூணையும் பெருக்கினா நமக்கு 6 கிடைக்கும். ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணால் 2 3 இந்த ரெண்டு நம்பரையும் கம்பேர் பண்ணுறோம். இதில் சின்ன நம்பர் எதுவோ அந்த சின்ன நம்பரை பெருக்கி வந்த ஆன்சரை ஆட் பண்ணணும். 6 கூட்டல் 2 8. 5 5 are 25. ஆனால் இங்கே 25ன்னு எழுதக்கூடாது, 75ன்னு எழுதணும். ஏன் அப்படி எழுதுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 35, 35 45, 45 55 இந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்த பெருக்கல் டிஃப்ரென்ஸ் வந்து 10ஆக இருக்கணும், யூனிட் டிஜிட் 5ஆக இருக்கணும். அடுத்தடுத்த பெருக்கல்ல நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா 75ன்னு தான் எழுதணும். ஓகேவா? அதனால் நம்ம 75ன்னு எடுத்து எழுதிக்கிறோம் ஆன்சரை. 8 7 5. அப்போ 25 பெருக்கல் 35, 25 மல்டிப்ளை வித் 35 ஆன்சர் என்னது? 875. ரெண்டாவது சம் பார்ப்போம்.
75 பெருக்கல் 85. ஃபர்ஸ்ட் 7 பெருக்கல் 8, 7 8 56. ரெண்டாவது என்ன பண்ணணும்? ரெண்டாவது ஸ்டெப்பில் இது ரெண்டையும் கம்பேர் பண்ணணும். ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது சின்ன நம்பர் எது? 7. 56 கூட்டல் 7 எவ்வளோ? 63. இப்போ அந்த 63 அப்படியே வச்சு எழுதுக்குவோம். அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணுவோம்? 5 5 ஆர் 25ன்னு எழுதுவோம். ஆனால் ஆன்சர் எடுத்து எழுதும்போது என்ன பண்ணணும்? 75ன்னு எழுதணும். அப்போ 63 75. ஓகேவா? 63 75. இப்போ சரியான விடை 75 பெருக்கல் 85. அதற்கான விடை என்னது? 6375. உங்களுக்கான கேள்வி 145 பெருக்கல் 155. இதற்கான விடையை கமெண்ட்ல பதிவிடுங்க. மூணாவது ட்ரிக்குக்கு போகலாம். இந்த ட்ரிக் சேம் நம்பரை மல்டிப்ளை பண்ணுறோம். யூனிட் டிஜிட் 5 தான். 45 பெருக்கல் 45. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் என்ன பண்ணுவோம்? அதில் கொடுத்துருக்க நம்பரை மல்டிப்ளை பண்ணிப்போம் யூனிட் டிஜிட்டை விட்டுட்டு. இதில் என்ன பண்ணுறோன்னா கொடுத்துருக்க நம்பருக்கு அடுத்த நம்பர் என்னன்னு பார்க்கணும். 4க்கு அடுத்த நம்பர் என்னது? 5. அதை ரெண்டையும் நம்ம என்ன பண்ணணும்? மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. 4 5 ஆர் 20, 4 5 20, 5 5 ஆர் 25. இப்போ ஆன்சர் அப்படியே எடுத்து எழுதுங்க. 20 25. அப்போ 45 பெருக்கல் 45க்கான ஆன்சர் என்னது? 20 25, 2025. இதுதான் இதற்கான ஆன்சர். ரெண்டாவது சம் 125 பெருக்கல் 125. இதற்கான ஆன்சர் எழுதுவோமா? 12க்கு அடுத்த எண் என்னது? 13. 12 பெருக்கல் 13 156. அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணணும்? 5 5 ஆர் 25. இந்த ரெண்டு ஆன்சரையும் அப்படியே எடுத்து எழுதுங்க. 156 25. இதுதான் இதற்கான ஆன்சர். 125 பெருக்கல் 125. அதற்கான சரியான விடை என்னது பார்த்தீங்கன்னா 15,625. இந்த மாதிரி 5 செகண்டில் மிக எளிமையாக கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கான கேள்வி 165 பெருக்கல் 165. இதற்கான விடையை கமெண்ட்ல பதிவிடுங்க. இந்த Tricks உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேத்தமெட்டிக்ஸாக இருந்தாலும் சரி, காம்படிட்டிவ் எக்ஸாமில் எல்லா யூனிட்டுக்கும் நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.